அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து நிறைய பேர் வந்து பட்ஜெட்குள்ளே ஒரு வீட்டு மனையை வந்து நம்ம வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கு உள்ளே அடங்கக்கூடிய வகையில் ஒரு வீட்டு மனையை நம்ம வந்து உங்களுக்கு இப்போ காமிச்சிட்ருக்கோம். சதுரடி வெறும் ஆறுநூறு ரூபாய் அப்படிங்கிற குறைந்தபட்ச விலையில் நீங்கள் கேட்டதுக்காக மட்டுமே நம்ம தேடி பிடிச்சி இந்த வீட்டு மனையை சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஒரே ஒரு வீட்டு மனை தாங்க இருக்குது. விலை குறைவு அப்படிங்கிறதுனால ரொம்ப வேகமாக விற்பனை ஆகிடும். அதனால் தேவை உள்ளவர்கள் உடனடியாக தயங்காமல் நீங்கள் நம்ம நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வீட்டு மனை வந்து நேரில் பார்வையிடுங்க. நீங்கள் என்றைக்கு வரீங்கன்னு சொன்னால் நம்மளே கூப்பிட்டு வந்து காமிப்போம். இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் டேரெக்டாக கிரையத்துக்கு நம்மகிட்டே போயிடலாங்க. கமிஷன் எதுவுமே கிடையாதுங்க. அதனால் நீங்கள் வீட்டு மனை வந்து நேரடியாக வந்து பார்வையிடலாம். ஒரே ஒரு வீட்டு மனை மட்டுமே அவைலபிளாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சேலம் டு ஆத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில் காரிப்பட்டி கருமாபுரம் அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்தில் அந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்குங்க. மின்னாம்பள்ளி ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு முக்கால் கிலோமீட்டர் தாங்க அந்த வீட்டு மனை பிரிவுலேருந்து. ஒரு கிலோமீட்டர் ஒன்றே கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் national highways Karipatti bus stop இருக்குது. அதனால் உங்களுக்கு எல்லா பஸ்ஸு ஒரு உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸும் வந்து இந்த வீட்டு மனையை வாங்குறது மூலம் அவைலபிளாக இருக்கும். சிட்டியில் ரெண்ட்டு வீடு இருக்கவங்க, அது மட்டும் இல்லாமல் லோ பட்ஜெட்டில் ஒரு வீட்டு மனையை வாங்கி நம்ம வீடு கட்டி சொந்த வீட்டில் வசிக்கணும் அப்படின்னு கனவோடு இருக்க எல்லாருக்குமே இந்த வீட்டு மனை பிரிவு ஒரு சிறந்த தேர்வாக இருக்கும். உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்ம தொடர்பு வந்து வீட்டு மனையை நேரில் பார்வையிடுங்க. மீண்டும் இதே போல் நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.